அனைவருக்கும் வணக்கம். ஐந்தாம் வகுப்பு தமிழ் L2. இந்த வகுப்பில் நம்ம இயல் 7 நாடு, சமூகம், அரசு, நிர்வாகம் அப்படின்ற தலைப்பில் இலக்கணம், இணை சொற்களை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இலக்கணம்னா என்னன்றதை நம்ம ஒரு வாட்டி நினைவுபடுத்திக்கலாம். மொழியை பிழையின்றி பேசவும் எழுதவும் துணை புரிவது இலக்கணமாகும். மொழியை பிழையின்றி பேசவும் எழுதவும் துணை புரிவது இலக்கணமாகும். அந்த இலக்கணத்தில் தான் நம்ம இன்னைக்கு இணை சொற்கள் அப்படின்ற தலைப்பில் பார்க்க போகிறோம். இணை சொற்கள்ன்ற தலைப்பில் நம்ம இன்னைக்கு இலக்கணம் பார்க்க போகிறோம். தமிழ் மொழியை நாம் சிறப்பாக கையாள்வதற்கும் மொழி வளம் நம்மிடையே அதிகரிப்பதற்கும் இலக்கண அறிவானது மிகவும் அவசியம். அந்த வகையிலே இணை சொற்களை பற்றி அறிந்து கொண்டால் இன்னும் நம் மொழியை சிறப்பாக நம்மால் கையாள இயலும். இணை சொற்கள் அப்படின்னா என்ன? ஒரு வாக்கியத்தில் இருவேறு சொற்கள் இணைந்து வருவது இணைச்சொல் எனப்படும். இணை சொற்கள் என்பது ஒரு வாக்கியத்தில் இடம்பெறக்கூடிய இணையாக அமைந்த இருவேறு சொற்களையே நாம் இணை சொற்கள் என்கிறோம். இணை சொற்கள்னா என்னது? ஒன்றோடு ஒன்று ஒரு வாக்கியத்தில் ஒன்றோடொன்று தொடர்ந்து ஒன்றோடொன்று இணைந்து வரும் சொற்களை தான் நம்ம இணை சொற்கள்னு சொல்கிறோம். இந்த இணை சொற்களை மூன்று வகைகளாக பிரிக்கிறாங்க. இந்த இணை சொற்களை மூன்று வகைகளாக பிரிக்கிறாங்க. நேரிணை சொற்கள், எதிரிணை சொற்கள், செறி இணை சொற்கள். இப்போ இதனுடைய வகைகளை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நேரிணை சொற்கள். நேரிணை சொற்கள் என்பது ஒரு வாக்கியத்தில் இடம்பெறக்கூடிய சொற்கள் ஒரே பொருளை தரும். ஒரே பொருளை தரக்கூடிய இரண்டு சொற்கள் இணையாக ஒரு வாக்கியத்தில் இடம்பெற்றால் அதனை நாம் நேரிணை சொற்கள் எனலாம். ஒரே பொருள் தரும் இரு சொற்கள் இணைந்து வருவது தான் நம்மளுக்கு இங்கே நேரிணை சொற்கள்னு சொல்கிறாங்க. நேரிணை சொற்கள்னால் என்னது? ஒரே பொருள் தரும் சொற்களை தான் நம்ம நேரிணை சொற்கள்னு சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டா, தேர்வில் கண்ணும் கருத்துமாக படித்ததால் நான் வகுப்பில் முதலாவதாக வந்தேன். இதில் கண்ணும் கருத்துமாக அப்படின்ற சொல் தான் நம்மளுக்கு இங்கே நேரிணை சொற்களாக அமைஞ்சிருக்கு. கண்ணும் கருத்துமாக இந்த இரண்டு சொற்களுமே ஒரே பொருளை தரக்கூடியது. அதனால இதை நம்ம நேரிணை சொற்கள்னு சொல்கிறோம். அடுத்ததா, மழை பொய்த்ததால் மரங்கள் வாடி வதங்கி இருந்தன. இதில் வாடி வதங்கி அப்படின்ற சொல் தான் நம்மளுக்கு இங்கே நேரிணை சொற்களாக கொடுத்துருக்காங்க. வாடி வதங்கி இரண்டு சொற்களும் ஒரே பொருளை தரக்கூடியது. அதனால் நேரிணை சொற்கள்னு சொல்கிறாங்க.
அப்துல் கலாம் பேரும் புகழும் பெற்ற விஞ்ஞானி ஆவார். பேரும் புகழும், இதில் தான் நம்ம இந்த பேரும் புகழும் தான் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டுள்ள நேரிணை சொற்கள். பேரும் புகழும்ன்றது இரண்டுமே ஒரே பொருளை தரக்கூடியது. அதனால் இந்த சொற்கள் நேரிணை சொற்கள்னு சொல்கிறாங்க. பேரும் புகழும், ஈடும் எடுப்பும், நோய் நொடி, தங்கு தடை, வாயும் வயிறும், ஆற அமர, இது எல்லாமே ஒரு வாக்கியத்தில் இடம்பெறக்கூடிய சொற்கள். இந்த இடம்பெறக்கூடிய சொற்கள் ஒரே பொருளை தருவது. இது எல்லாமே இரண்டு சொற்களுமே ஒரே பொருளை தரக்கூடியது. அதனால தான் நம்ம இதை நேரிணை சொற்கள்னு சொல்கிறோம். அடுத்ததாக எதிரிணை சொற்கள். ஒரு வாக்கியத்தில் இடம்பெறக்கூடிய இரண்டு சொற்கள் ஒன்றுக்கொன்று முரணாக, அதாவது எதிர் சொல்லாக இருந்ததுன்னா அது எதிரிணை சொற்கள்னு சொல்கிறாங்க. ஒன்றுக்கொன்று முரண்பட்ட, முரண்பட்ட அப்படின்னாலே எதிர் சொல்லா, அதாவது ஆப்போசிட்டாக இருக்கணும். இரண்டு சொற்கள் இணைந்து வருவது எதிரிணை சொற்கள்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம நேரிணை சொற்கள் பார்த்தோம். இரண்டு சொற்களும் ஒரே பொருளை தரக்கூடியது தான் நம்ம நேரிணை சொற்கள்னு சொன்னோம். ஆனால் இப்போ எதிரிணையில வந்து இரண்டு சொற்களுமே எதிர் சொல்ல அமைஞ்சிருக்குமா, முரண்பாடாக எதிர் சொல்ல அமைஞ்சிருக்குமா, அதை தான் இங்கே எதிரிணை சொற்கள்னு சொல்கிறாங்க. ஒரே எதிர் சொற்களாக இணைந்து வருபவை தான் நம்ம எதிரிணை சொற்கள்னு சொல்கிறோம். ஒன்றுக்கொன்று முரண்பட்ட சொற்களை தான் நம்ம எதிரிணை சொற்கள்னு சொல்கிறோம். குரங்கு அங்கும் இங்கும் தாவி குதித்து விளையாடியது. இதில் அங்கும் இங்கும் அப்படின்ற சொல்ல தான் நம்மளுக்கு இங்கே கொடுக்கப்பட்டுள்ள எதிரிணை சொற்கள். எதிரிணை சொற்கள் இந்த இரண்டு சொற்களுமே இதோடைய ஆப்போசிட்ஸ், அதாவது எதிர் சொல்ல நம்மளுக்கு இங்கே விளக்குகிறது. அங்கும் இதோடைய எதிர்ச்சொல் என்ன? இங்கும். ஒரு வாக்கியத்தில் இரண்டு சொற்களுமே ஒன்றுக்கொன்று முரண்பாடாக அல்லது எதிர்ச்சொல்லாக இருந்ததுனா தான் நம்ம எதிரிணை சொற்கள்னு சொல்கிறோம். அடுத்ததான் வாழ்வில் இன்பமும் துன்பமும் உண்டு. இதில் இன்பமும் துன்பமும், இன்பமும் துன்பமும்ன்றது இது ரெண்டுமே எதிர்ச்சொல்லாக இருக்கும். அதனால் எதிரிணை சொற்கள் நம்ம சொல்கிறோம். வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு அழகு. வெற்றியும் தோல்வியும், வெற்றியோடைய எதிர்ச்சொல் என்ன? தோல்வி. அதனால் வெற்றியும் தோல்வியும் அப்படின்றது எதிரிணை சொற்கள். அவள் இரவும் பகலும் அயராது உழைத்ததால் சிறந்த பாடகியாக தேர்வு பெற்றாள். இதில் இரவும் பகலும் இதுதான் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டுள்ள எதிரிணை சொற்கள். நேற்று வரை கீரியும் பாம்பும் போல் இருந்தவர்கள் இன்று நட்புடன் பழகுகிறார்கள். கீரியும் பாம்பும் அப்படின்றது நம்மளுக்கு இங்கே கொடுக்கப்பட்டுள்ள எதிர்ச்சொல். அதனால இதை எதிரிணை சொற்கள்னு சொல்கிறாங்க.
அல்லும் பகலும், இரவும் பகலும், மேடும் பள்ளமும், கிழக்கும் மேற்கும், உச்சி முதல் உள்ளங்கால் வரை, இது எல்லாமே ஒரு வாக்கியத்தில் இடம்பெறக்கூடிய இரண்டு சொற்கள் ஒன்றோடொன்று ஒன்றுக்கொன்று முரண்பாடாகவும் அல்லது எதிர்ச்சொல்லாகவும் அமைந்திருக்கும். இதை தான் நம்ம எதிரிணை சொற்கள்னு சொல்கிறோம். அடுத்ததாக செறியிணை. ஒரு சொல்லின் பண்பு அல்லது செயலை வலுவூட்டும் சொற்களை தான் நம்ம செறியிணை சொற்கள்னு சொல்கிறோம். ஒரு பொருளோட பண்பையோ அல்லது செயலையோ இன்னும் சிறப்பாக அல்லது உயர்த்தி சொல்லும்போது அந்த இடத்துல செறியிணை சொற்கள் நம்மளுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. ஒரு பொருளோட பண்பையோ அல்லது செயலையோ இன்னும் சிறப்பாக அல்லது உயர்த்தி சொல்லும்போது அந்த இடத்துல செறியிணை சொற்கள் நம்மளுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இப்போ பானைகள் அடுக்கடுக்காக வைக்கப்பட்டிருந்தன. அடுக்கடுக்காக அப்படின்றது ஒரு செயல், அடுக்கடுக்காக வச்சிருக்கிறாங்க. அதனால் இந்த பானை ஒரு பொருளோட பண்பையோ அல்லது செயலையோ நம்ம பார்த்தோமா, அதனால் அடுக்கடுக்காக அப்படின்றது நம்மளுக்கு இங்கே கொடுக்கப்பட்டுள்ள செறியிணை சொற்கள். தோட்டம் பச்சை பசேல் என காட்சியளித்தது. பச்சை பசேல் இதுதான் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டுள்ள செறியிணை சொற்கள். தோட்டத்தோட பண்பை வெளிப்படுத்துது, அதனால பச்சை பசேல்ன்றது செறியிணை சொற்கள். அடுத்ததா மருத்துவரின் ஆடை வெள்ளை வெளேர் என இருக்கும். மருத்துவருடைய ஆடை, அந்த ஆடையோட பண்பை நம்ம இங்கே சொல்றதுனால வெள்ளை வெளேர் அப்படின்னு நம்மளுக்கு இங்கே கொடுக்கப்பட்டுள்ள செறியிணை சொற்கள். அவன் அழுதழுது கன்னம் வீங்கி இருந்தான். அழுதழுது இது இந்த பையனுடைய, இந்த சிறுவனுடைய செயலாகவும் குறிக்கும், பண்பையும் குறிக்கும். அதனால அழுதழுதுன்றது நம்மளுக்கு இங்கே கொடுக்கப்பட்டுள்ள செறியிணை சொற்கள். அவன் முகம் கோபத்தில் செக்கச்சவேல் என்று மாறியது. இங்கே செக்கச்சவேல்ன்றது நம்மளுக்கு இங்கே கொடுக்கப்பட்டுள்ள செறியிணை சொற்கள். பற்கள் வெள்ளை வெளேர் என்று இருக்கும். வெள்ளை வெளேர் அப்படின்றது தான் இங்கு கொடுக்கப்பட்டுள்ள செறியிணை சொற்கள். பற்களுடைய பண்பை வெளிப்படுத்துறது, அதனால வெள்ளை வெளேர்ன்றது நம்மளுக்கு இங்கே கொடுக்கப்பட்டுள்ள செறியிணை சொற்கள். இப்போ அழுதழுது, பார்த்து பார்த்து, கெஞ்சி கெஞ்சி, ஒரு பொருளோட பண்பையோ அல்லது செயலையோ இன்னும் சிறப்பாக அல்லது உயர்த்தி சொல்லும்போது அந்த இடத்துல செறியிணை சொற்கள் நம்மளுக்கு இங்கே பயன்படுது. இந்த செறியிணை சொற்களை இரண்டு வகைகளாக பிரிக்கிறாங்க. பண்பு செறியிணை சொற்கள், செயல் செறிவினை சொற்கள். பண்பு செயரிணை சொற்கள் செக்கச்செவேல், வெள்ளை வெளேர், பச்சை பசேல், நட்ட நடுவில், இது எல்லாமே ஒரு பொருளோட பண்பை வெளிப்படுத்துறது. அதனால பண்பு செறியிணை சொற்கள்னு சொல்கிறாங்க. அடுத்ததா செயல் செறியிணை சொற்கள். அழுதழுது, நடந்து நடந்து, கொஞ்சி கொஞ்சி, பார்த்து பார்த்து, இது எல்லாமே ஒரு பொருளோட செயலை குறிப்பது. அதனால இதுக்கு செயல் செறியிணை சொற்கள்னு சொல்கிறாங்க.
திரும்பி ஒரு வாட்டி, ஒன்றோடொன்று இணைந்து இருக்கும் சொற்களை தான் நம்ம இணை சொற்கள்னு சொல்கிறோம். அந்த இணை சொற்கள் மூன்று வகைகளாக பிரிக்கிறாங்க. நேரிணை, எதிரிணை, செரியிணை. நேரிணைனா என்னது? ஒரு பொருள் தரும் இரு சொற்கள் இணைந்து வருவது நேரிணை சொற்கள்னு சொல்கிறாங்க. ஒரே பொருள் தரும் இரண்டு சொற்கள் இணைந்து வருவதை தான் நேரிணை சொற்கள்னு சொல்கிறாங்க. எதிரிணை சொற்கள் அப்படின்னா ஒன்றுக்கொன்று முரண்பட்ட அல்லது அதாவது எதிர்ச்சொல்லாக இணைந்து வரும் சொற்களை நம்ம எதிரிணை சொற்கள்னு சொல்கிறோம். செரியிணை ஒரு பொருளோட பண்பையோ அல்லது செயலையோ இன்னும் சிறப்பாக அல்லது உயர்த்தி சொல்லும்போது அந்த இடத்துல நம்மளுக்கு செரியிணை சொற்கள் பயன்படுது. நன்றி மாணவர்களே.